எத்தனை உளுந்து போயிருப்பது, அது உளுந்து தான் தேன் தான் இருக்குது.
பாருங்க, பொட்டியில் இருக்கிற தேனை வலிக்கிறேங்க. பாருங்க எப்படி மொழிக்க வச்சிருக்கு பாருங்க.
ம்
அசாம அது மட்டும் டிஸ்டர்ப் இல்லாத எடுக்கணும். நான் அப்படியே அசாம மலத்தி வச்சிருக்கேன்.
சுத்தமான தேன்.
சுத்தமான தேன் அந்த தேன் கடிக்கிறது ஆரம்பிச்சது அசாம
பண்ணிட்டு புடி பாருங்க, வரிசையா கட்டி எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கட்டி. ஜூமிங் வாடா, பக்கம் வாடா. பாருங்க, அடுக்கு தேன் ஒரே கட்டி எப்படி இருக்கு பாருங்க. ஆ சூப்பர் சூப்பர். சித்தப்பா அந்த சைடு இருக்குது பாரு. ம் இந்தா மாமா இதை வச்சிரு.
ரொம்ப இல்லைன்னா மேலே இறாடு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்குதுங்க.
ம் பாருங்க.
ஈ நசுக்காமல் பொறுப்பாக அப்படி.
ம் ம்
ம் தூக்கு.
ஆஸ்டிக் போட்டு ஓடி இருக்கு.
ம் தூக்கு தூக்கு தூக்கு, அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு.
ம்
இந்தானுங்க எடுத்துறேன். இரு ரசம் பிரிக்கலாம்.
ம் வச்சுக்கோ.
வச்சுக்கோ.
அதில் கூட சைடில் கூட ஒன்று தேனு தொங்கிக்குது.
ஏய் உதறாது உதறாது.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
சைடில் கூட ஒன்று தேனு.
எப்படி இருக்கிறது?
இந்தா சித்தப்பா. ம்
அசாம் ஈ ஈ ஊதி விட்டு இதுங்க அப்படியே கொண்டு போறீங்க.
அவன் இது பண்ணுறதுல உளுந்து போச்சு.
உளுந்து போச்சு.
வா வா கிட்ட வா.
அது ஈ கொஞ்சம் ஊதி விட்டு இது பண்ணுங்க.
ஊதுறா அந்த பக்கம்.
ஊதுனா காத்து வர மாதிரி இருந்துச்சு சித்தப்பா.
அறுக்கட்டா அந்த ஈ அந்த பக்கம் அப்படியே அவன்கிட்ட கொஞ்சம் இது பண்ண ஊதுட்டோம்.
ஆ அறுத்துரு அறுத்துரு.
அந்த பொட்டியில் இருந்த பக்கம் மூஞ்சி கஞ்சி கழுவி ஊதி விட்டோம்.
இந்தா மாமா.
அந்த பக்கம் ஊதா இல்லை?
ம் இந்தா பாரு.
அடியில் தொங்கிட்டு இருக்கிறது தான்.
அப்பா
போட்டுருச்சா? கண்ணில் கடிச்சிருச்சா இருக்குதே, முள்ளுக்குதே.
என்ன சொல்கிறேன்? எங்கே இறக்கிறது சொல்லணும்.
ஆ
அசாம
ஓகே. பாருங்க, ஒரு பெட்டி வலிச்சிட்டுங்க, இன்னொரு பெட்டி வலிக்கணும்.
அது குடியா கீழே விழுவு ஈ நசுக்கிடும்.
ஆ ஓகே.
இல்லைம்மா
பாருங்க, சுத்தமான தேன் எப்படி சாப்பிட்ற பாருங்க.
ம் பண்ணிடாத கிட்ட.
மச்சான் எத்தனை குச்சி எடுத்துங்க கீழே?
ம்
ரெண்டு மூணா?
அது நீட்டு குச்சி குட்டை வச்சு தெரியும் பாரு.
ஆ ரெண்டு தான் எடுத்தேன்.
ம் கீரையும் தான் ஒட்டிக்குது. திரும்ப
ம் இந்தாங்க.
கொஞ்சம் சூரிய
செம்ம குவாலிட்டி மச்சான்.
சூரியரா தலைமையில மிக்கிறான்.
இது ஒன்று மணி நேரம் கம்மி. இது கை மட்டும் அடிக்காது.
மூஞ்சி மூஞ்சி கிஞ்சி கடிச்சு போட்டு போகுது.
அடிக்காத நீ.
பிடிச்சிக்க, அந்த இதை பிடிச்சிக்கோங்க. அவன்கிட்ட கொடுத்துறது தானே.
எப்போ கேஸ் வந்தா என் கை சிக்க மாட்டேங்கிறானே.
அங்கே பாரு நம்ம சித்தப்பா
தேடா சூரியன்
பாருங்க எப்படி மொழிக்க வச்சிருக்கு பாருங்க.
இங்கே கை மேலாம் விழுக்கிற.
ஆ
பிடிச்சி பிடிச்சி பார்த்தா ஏற்றுதான் மச்சான்.
பழைய அதெல்லாம் குடிச்சிருச்சு. இந்தாஸ்துவா
பிடிச்சிக்கோ, என்ன விட்டுறாத.
ஆ
ஆ
இன்னும் பெரிய கட்டு போட்டியா இல்லை?
இல்லை இல்லை அப்படியே அழுத்தது கொட்டிக்கிறாங்க.
பன்னெண்டு நாள் ஆகிதான்.
ம் எனக்கு பதினோரு நாள்லேயே எடுத்தோம்.
இன்னும் எவ்வளோ காயும்? ஆ நடிப்பு.
என்ன எட்டு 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 புதன்கிழமை மேய்ச்சா திரும்பி திங்கக்கிழமெல்லாம் கணக்கு போட்டேன்.
ம்
கணக்கு போட்டு ஒம்பது நாள் தான் ஆகுது இங்கே.
ம் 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 கேஆர் விஜய கொண்டையில் கேடி ஓடுதுன்னா நாங்கள் நம்பிக்குவோங்களா?
ஆ ஏ நம்மாட்டியா
ம் ம்
இவங்கெல்லாம் போயிடுவாங்களா? இங்கேயே தான். இது வருஷம் வருஷம் அனுப்பிச்சு போடுறதா?
வருஷம் வருஷமா, மாதம் மாதம்.
மாதம் மாதமாவா?
ம்
இது ரெண்டு குடியை ரெண்டாக பிரித்து வச்சேன். இன்னொரு பெட்டி வந்து
இந்தாஸ்துவா இதாரு
சூரி போடுறான்.
எப்படி தேன் விழுது பாருங்க.
எப்படி உலகம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு நான் எப்படி இது பண்ணுறது?
எப்படி மொழிக்க வச்சிருக்கு பாருங்க.
எப்படி ஒழுகுனா மானே அப்படி தேன் அப்படி தான்டா ஒழுவான்.
அத்த ஈ அதில் இருக்குது, ஈ கீழே விழுவாங்க. இப்படி இருக்கிறீங்களே, ரெண்டு கிட்ட வச்சிருச்சா? பொறுமை பொறுமையா
சித்தப்பா பொறுமை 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 சாமி பொறுமை. வடிவேலு சொல்ற மாதிரி அப்புறம் போட்டு
ரெடி பண்ணுது மச்சான்.
ஆ ரெடி ஆகட்டும் இரு.
ம்.
ஆகட்டுமா?
ரெடி ஆகுது ஆகுது.